Hi friends, welcome to my channel. வெளிநாடுகளில் இருக்கும் இந்திய குடிமக்கள் பவர் எழுதி கொடுக்கலாமா அப்படின்ற பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதே மாதிரியான பத்திர சம்மந்தமான நியூஸ் அப்டேட்ஸ், பத்திரத்தை எப்படி டைப் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மேலே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெளிநாடுகளில் இருக்கும் இந்திய குடிமக்கள் இங்கு சொத்து வாங்கவோ பராமரிக்கவோ தங்களால் நேரில் வந்து செயலாற்ற முடியாத போது உங்களுக்கு நம்பிக்கையான நபருக்கு பொது அதிகாரம் கொடுக்க வேண்டும். பொது அதிகாரம் பத்திரம் பெரும்பாலும் இந்தியாவில் விடுமுறையில் இருக்கும் போதே இங்குள்ள பத்திரப்பதிவு அலுவலகத்தில் வைத்து நம்பிக்கையானவர்களுக்கு பவர் கொடுக்கலாம். இங்கு இருக்கும் போதே கொடுத்துவிட்டால் வீண் செலவுகள் குறையும். வெளிநாடுகளில் அட்வொகேட்டுகளுக்கு கணக்கு வழக்கு கேள்விகள் போன்ற கூடுதல் வேலைகளுக்கு சுமக்க வேண்டியிருக்காது. தவிர்க்க முடியவில்லை என்றால் வெளிநாட்டில் இருந்தபடியே கூட இந்தியாவில் இருப்பவருக்கு பவர் கொடுக்கலாம். பவர் கொடுக்கும்போது தூதரக அலுவலர் அல்லது நோட்டரி பப்ளிக் கையெழுத்து இட வேண்டும். காமன்வெல்த் நாடுகள் என்ற இங்கிலாந்துக்கு அடிமையாக யார் யாரெல்லாம் இருந்தார்களோ அங்கு நோட்டரி பப்ளிக் செல்லும். மீத நாடுகளில் இந்திய ஹை கமிஷன் கன்சல் அதிகாரி முன்னிலையில் பவர் கொடுப்பவர் கையெழுத்து இட வேண்டும். வெளிநாடுகளில் இந்திய முத்திரைத்தாள்கள் கிடையாது. அதனால் வெள்ளை பேப்பரில் தெளிவாக எழுதி வேண்டியவைகளை டைப் செய்து ஆவணத்தை உருவாக்க வேண்டும். இந்தியாவில் இருக்கும்போது முத்திரைத்தாளை வாங்கி வைத்தது ஒன்று வெளிநாட்டில் இருக்கிறது என்று அதனை பயன்படுத்தக்கூடாது. வெளிநாட்டு முத்திரைத்தாள்களை பயன்படுத்தக்கூடாது. மேற்படி எழுதிய பத்திரத்தை கையெழுத்து இட்டு இந்தியாவில் உள்ள உறவினருக்கு தபாலில் அனுப்பி வைக்க வேண்டும். ஸ்கேன் செய்து மெயிலில் அனுப்பலாமா என்று கேட்காதீர்கள். உங்கள் உறவினர் மேற்படி ஆவணம் கையில் கிடைத்த 3 மாதத்துக்குள் இங்கு இருக்கிற மாவட்ட இணை சார்பதிவாளர் அட்ஜுடிகேஷன் செய்ய வேண்டும். அந்த அட்ஜுடிகேஷன் பத்திரமே நம்ம டிஎன் ரெஜினெட்டில் தான் போய் பண்ணணும். அதை நான் எப்படி பண்ணணும் நெக்ஸ்ட் வீடியோவில் போகிறேன். நான் சொன்னேன்ல, அந்த ரிஜிஸ்ட்ரேஷனில் போய்ட்டு கீழே அட்ஜுடிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன்னே தனியாக ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் தான் போய் பண்ணணும். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் அதை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்ற வீடியோவை நான் கம்பல்சரி போடுறேன். அட்ஜுடிகேஷன் என்பது மேற்படி பத்திரத்தை இந்தியாவில் உபயோகித்து கொள்ளும் உரிமையை பெறுவது ஆகும். மாவட்ட பதிவாளர் வெளிநாட்டில் இருந்து வந்த ஆவணத்தை சோதனையிட்டு தேவையான முத்திரைத்தாளை பெற்று பவர் வாங்கியவரின் ஃபோட்டோவை அதில் ஒட்டி சான்று செய்து அட்ஜுடிகேஷன் எண் 1 தருவார். அதாவது ஃபஸ்ட்டு தான் ஃபோட்டோனா ஒட்டுவாங்க. இப்போ வந்து ஸ்கேன் பண்ணுறப்ப அந்த ஃபோட்டோனா வந்துடும். ஆனால் வந்து இந்த பத்திரத்துக்கு வந்து ஃபோட்டோ நம்ம கம்பல்சரி ஒட்டணும். பவர் கொடுக்கும்போது பெரும்பாலும் சொத்து விற்கலாம் என்றும் தனிநபரிடம் அடமான கடன் வாங்கலாம் என்றும் அதிகாரத்தை கொடுக்க வேண்டாம். வீடு மனை சொத்து வாங்க உங்கள் பெயரில் வங்கி கடன் வாங்க தேவையான ஆவணங்கள் கையெழுத்து இட அதிகாரம் கொடுக்கலாம். பவர் பத்திரம் ஒன்று தெளிவாகவும் பாதுகாப்பாகவும் கொடுத்து விட்டால் இங்கு அடிக்கடி வர தேவையில்லை. இங்கும் அங்கும் உள்ள பணிகள் தடையில்லாமல் நடக்கும். அதாவது பவர் கொடுக்கும்போது இதெல்லாம் கவனிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பவர் கொடுத்துட்டிங்கன்னா க்ளீனாக, அதாவது தெளிவாக வந்து எழுதி கொடுத்துருங்க. இந்த மாதிரி இந்த இதுக்காக நான் பவர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக எழுதி கொடுத்துருங்க. நான் வெளிநாட்டில் இருக்கேன், என்னால் அதை பராமரிக்க முடியாது, அதற்காக நான் பவர் கொடுக்குறேன், இதனால் வர இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கணும், செஞ்சுக்கணும், எனக்கு வந்து இது மட்டும் அமுச்சு விட்றணும் அப்படின்ற தெளிவான நியூஸ் எல்லாமே அதில் வந்து குறிப்பிட்டு எழுதி பவர் கொடுத்துருங்க. இது வந்து நம்ம வந்து வெளிநாட்டில் கொடுக்க அட்ஜுடிகேஷன் சொல்லுவாங்க. அந்த பத்திரம் எப்படி போடணும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.